அவங்க தான் அடிக்க வேணான்னு சொல்லிட்டாங்க இப்போ நீங்கள் ஏன் போய் போய் அடிக்கிறீங்கன்ற வெளியே வந்த விஷயம் தப்புன்றது அவர் உணர்ந்தனால தான் அந்த அறிக்கை கொடுத்தாரு அதில் விஜயனோட பங்கும் இருக்குது ப்ரீட் தான் ஓகேங்களா ஒரு கோட்டையை காப்பாற்றும்போது கோட்டையில் ஒரு பிரீட்ஜ் ஆகுது அப்படின்னா அந்த அது மொத்த கோட்டையுமே சச்சியானந்தை தவிர்த்து தாவேக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை மீறி எந்த ஒரு அதிகாரத்துக்கும் யாரும் வர முடியாது பாயிண்ட் பிளாங்காக அப்படி சொல்லலாம் இந்த புஷியானந்தனாக்கு இடத்துக்கு வந்து போட்டினா அது இன்னைக்கு தேவையில்லாத வேலை இன்னைக்கு இன்னும் எலக்ஷனுக்கு ஒரு வருஷம் தான் இருக்கு அவரோட இடத்த காலி பண்ணி அந்த ஒரு அரசியலாக பண்ணி அப்படி வரணும்னு நினைக்கிறவங்க நினைக்கவும் மாட்டாங்க ஆனால் அதிமுக பற்றி எதுவுமே பேசாமல் இருப்பதற்கான அந்த ரீசன் என்ன அந்த லைன் அந்த சைலண்ட் வச்சிருக்காங்க சார் அவ்வளோதான் சார் லைன் வந்து ஆரம்பத்துலேயே ஓப்பன் வச்சு இல்லை அதிமுக அப்போ ஊழல் கட்சி இல்லையா அதிமுக நான்கு சங்கித் உக நம்ம சிறப்பு நிகழ்ச்சிகள் நம்ம இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் மாநில பொது செயலாளர் மதிப்பிற்குரிய திரு லோகேஷ் அவர்கள் வணக்கம் வணக்கம் பிரதர் எப்படி இருக்கீங்க சூப்பரா தமிழ் வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நடித்து வரக்கூடிய கடைசி திரைப்படமான ஜனாயகன் திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு நேற்றோடு நிறைவந்து இருக்குது இதன் காரணமாக இப்போ என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து நிறையா ஊடகங்களுக்கு வந்து கிடைக்கிற செய்தி என்ன அப்படின்னா விஜய் அவர்கள் இந்த மாதம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் அடிமட்ட தொண்டர்கள் முதல் கொண்டு எல்லாத்தையுமே வந்து கட்சி அலுவலகத்தில் சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவல் அது மட்டும் இல்லாமல் இதற்கு அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய பயணத்தை வந்து அடுத்த மாதம் முதல் தொடங்க இருப்பதாக ஒரு தகவல் இதை எப்படி பார்க்குறீங்க ஆமாம் இது ஏற்கனவே பிளான் பண்ண விஷயம் தான் இந்த வருஷத்தோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட செகண்ட் ஹாஃப் வந்து பிரச்சாரத்துக்காக புறப்படுறது தான் பிளானு அதுக்கு பெர்மிஷன்ஸ் பிளான் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேக்கெண்டில் போயிட்டுருக்கு ஸோ படப்பிடிப்பு முடிஞ்சாச்சு அதுக்கு அடுத்த வேலைகள் வந்து செய்ய வேண்டியது இருக்குது ஏற்கனவே வந்து பூத் கமிட்டி மாநாடுக்கான பிளானிங் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு இப்போது வந்து கல்வி விருது விழா பார்த்தீங்க ஏற்கனவே ஒன்று நடந்தது நாளைக்கு ஒன்று நடக்கப்போகுது இந்த விழாவில் வந்து பேசின ஏற்கனவே அரசியல் பேசியிருக்காரு அடுத்த அடுத்ததுக்கும் சேர்த்தே முன்னாடியே பேசிட்டார் ஆனால் அந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து இன்னும் கட்சி நிர்வாகிக்கிட்ட வந்து இன்ட்ராக்ஷன் கொஞ்சம் பெட்டர்மெண்ட் பண்ணணும் அவங்க இன்னும் இன்னும் வலுப்படுத்தணுன்றதுக்காக நேரில் இன்னொரு தடவை சந்திக்கிறதா இது வந்திருக்கு அது இல்லாமல் போஸ்டிங்ஸ் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக ஒரு சில போஸ்டிங்ஸ் வந்து ப்ராப்ளமில் இருக்கிறது அதெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணுறது உட்கட்சிகள் வேலை தானே உட்கட்சி வேலை அவர் ஏற்கனவே நிறைய ரெகுலராக செஞ்சிட்ருக்காரு இப்போது வந்து படப்பிடிப்பு முடிஞ்சதுனால என்ன அடுத்து செய்ய போகிறது வாட் நெக்ஸ்ட்டுன்னு வரும்போது இந்த விடை வருது அதான் இது ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கு இப்போ விஜயோடைய அடுத்த கட்ட நகர்வு என்பது மக்கள் சந்திப்பு தானா ஆமாம் அது நம்ம இதை சொன்ன மாதிரி எப்படி இந்த இயரோட செகண்ட் ஹாஃப் இந்த ஒரு ஆறு மாதம் வந்து ஒரு பெரிய பயணம் இருக்குது இந்த பயணத்துக்கு ஒரு சுற்றுப்பயணம் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க எல்லா மாவட்டத்துக்கும் போய் மக்களை நேரில் சந்தித்து அவங்களோட குறைகளை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட உரையாடி அந்த கணக்கை கொண்டு வரணும் தான் மெயின் பர்பஸ் இது அது மட்டும் இல்லாமல் கூட்டணிகள் க கூட்டணி கணக்குகள் வந்து எப்படி நடக்க போகுதுன்றதை நம்ம இயர் ரெண்டில் தான் பார்க்க போகிறோம் ஆனால் வந்து அதை அதை விட முக்கியம் வந்து ரெண்டு முக்கியமான விஷயம் கட்சி கட்சியோட அடி கட்டமைப்பு அது ஆல்ரெடி மேஜர் ஒர்க் முடிஞ்சிடுச்சு சின்ன சின்ன மைனர் ஒர்க்ஸ் பண்ணிங்கிறதுக்கு அது ஒருக்கம் போயிட்டுருக்கு எல்லாம் தேர்தலை சந்திக்கிறதுக்கு இதுக்கு இணையாக இதை விட அதிகமாக செய்ய வேண்டிய விஷயம் மக்கள் சந்திப்பு ஸோ அந்த மக்கள் சந்திப்புக்கு நோக்கி தான் எல்லாம் இப்போது வந்து நிர்வாகிகளை சந்திக்கிறதும் அதை பேஸ் பண்ணி தான் அதுக்காக தான் அந்த எப்படி என்னென்னலாம் பண்ண போகிறோம் பிரச்சாரத்தில் அந்த மாதிரி விஷயங்களுக்கு நிர்வாகிகளை தயார்படுத்துறதுக்கு அவங்க மாவட்டத்தில் அவங்க பகுதியில் என்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது இந்த இன்ட்ராக்ஷனும் அதில் பண்ண போகுது இந்த மக்கள் சந்திப்பில் என்ன மாதிரி அரசியல் முன்னெடுத்து வைக்க போகிறாருன்றது தான் நம்ம எல்லாருமே பார்க்க வேண்டியது நான் வந்து நீங்கள் மொதல் மாநாட்டிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொ தெளிவாக சொன்னது நம்ம வந்து இந்த பாலிடிக்ஸ் ரொம்ப அகலியான பாலிடிக்ஸ் பண்ண வேணாம் கொஞ்சம் டீசெண்டாக டெக்கரத்தோட பாலிடிக்ஸ் பண்ணுவோம் மக்களுக்கு தேவையானது வாட் நெக்ஸ்ட்ன்ற விஷயத்துக்கு போவோம் நம்ம இப்போ டு த பாயிண்ட் இருப்போன்றது தான் அவரது நம்ம அதை புது புது விஷயங்கள் வரோம் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம் ஈபிஎஸ் குறித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலர் அர்ஜுனா அவர்கள் பேசிய வீடியோ என்பது பெரும் வைரலாக பரவியது இரண்டு நாட்களுக்கு முன்பாக உடனடியாக ஆதவ அர்ஜுனா அவர்களும் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற ரீதியெலாம் வந்து செய்தியெல்லாம் போட்டிருந்தார் ப்ளஸ் வந்து அவரும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தார் வருத்தம் தெரிவிக்கான்னு சொல்லி ஆனால் ஆதவர்ஜுனா பேசிய வீடியோவை வெளியிட்டது யார் என விசாரிக்க ஒரு விசாரணையை வந்து கட்சிக்குள் தொடங்கி இருக்கிறார் விஜய் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து கேள்விப்பட்டோம் என்னதான் நடக்குது விஜய் அவர்களை வந்து கடுமையாக கோபத்துக்குள்ளாக்கியிருக்கா ஒரு ரெண்டு மூணு விஷயம் இதுல இருக்கு மொதல் விஷயம் ஒரு நாகரிகம் ஓகேங்களா இதுக்கு அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்து எடப்பாடியார் சொல்லிவிரு டிவி கே சார்ந்து யாரையும் விமர்சிக்காதீங்க அப்படின்னு அவர் கட்சி இருக்கவங்க கிட்ட சொன்னாங்க இப்போ ரெண்டு நாள் கட்சி இந்த மாதிரி ஒரு வீடியோ வருது வந்து யாருக்காக இருந்தாலுமே முகம் சுழிக்க வைக்கும் அவங்க தான் அடிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்களேப்பா நீங்களே போய் போய் அடிக்கிறீங்கன்ற ஒரு தாட் வசதி ஆனால் அங்கே ஸ்பீச்சை பார்த்தோன்னா அது நமக்கு நல்லா தெரியும் ஃபுல் ஸ்பீச் கிடையாது அவர் முன்னாடி என்ன பேசுனாங்க பின்னாடி என்ன பேசினாங்கன்னு நமக்கு தெரியாது அதே மாதிரி அது அவரோட கருத்தாக இல்லை வேறு யாரோட கருத்தை வந்து அங்கே வச்ச முன் வச்சாரான்றது தெரியல இது ஒரு ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற டாபிக்ன்றதுனால வந்து அந்த டா ஒரு ஒரு உள்ளக்கு என்ன கொஞ்சம் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லி இன்ட்ராக்ஷன் மாதிரி அது வெளியே தெரிஞ்சுது ஒரு ப்ரொஃபஷனல் இன்ட்ராக்ஷன் மாதிரி அது தெரியல பட் பேசின விஷயம் சரியாக தப்பா அதில் உள்ளே இருக்க விஷயம் சரியாக தப்பா ஃபேக்சுவலான விஷயம் அப்படின்றதுலாம் வந்து ரொம்ப டெப்த்தாக போகணும் எல்லாருக்குமே அதோட பற்றியான உண்மைகள் நிலவரம் என்னன்னு தெரியும் பட்டு அதுக்கு வந்து அது பேசின விஷயம் அது வெளியே வந்த விஷயம் தப்புன்றது அவர் உணர்ந்தனாலதான் தான் அந்த அறிக்கை கொடுத்தாரு அதில் விஜயனோட பங்கும் இருக்குது அவரோட கண்டிப்பு இருக்கிறனால தான் அந்த அறிக்கை வந்து அவ்வளோ சீக்கிரம் அது வெளியே வந்தது நிறைய பேர் சொல்லுவாங்க ஆதவ் எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ன்னுவாங்க ஆனால் எங்கே இருக்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியன்றது வெளிப்படுத்துது இது ஒன்று ரெண்டாவது வந்து ஏற்கனவே மதுரைக்கு வெளியே மதுரைக்கு அவர் விஜயனா போகிற விஷயம் வெளியே வந்ததுக்கே வந்து அவர் ரொம்ப இது இதுப்பட்டார் இது பண்ணார் எப்படி அந்த விஷயம் வெளியே போச்சுன்றது அதுக்கப்புறம் தான் விசாரிக்கும் போது அந்த ஃப்ளைட் டேட்டா மூலயமா அது வெளியே போயிருக்கு அதை லீக் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் அது ஸ்பெக்குலேஷன்ஸ் மூலிமா எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு தெரிஞ்சது இப்போ இந்த மாதிரி விஷயம்னா வந்து ஒரு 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 பிரீச் தான் ஓகேங்களா ஒரு கோட்டையை காப்பாற்றும்போது கோட்டையில் ஒரு பிரிட்ஜ் ஆகுது அப்படின்னா அந்த அது மொத்த கோட்டையுமே டெமாலிஷ் பண்ணிடும் ஸோ அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் அதாவது ஆஃப் த ரெக்கார்ட் விஷயங்களை வந்து அது ப படம் பிடிக்கிறாங்க அதை படம் பிடிச்சது தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்களா அது படம் பிடிச்சது யாரு அது எப்படி வெளியே போயிருக்குங்க இது ஆக்சுவலாக ப்ரெஸ் மூலியமாக தான் வெளியே போயிருக்கிறதா ப்ரெஸ் பீப்புள் தான் அதை வீடியோ எடுத்துருக்காங்கன்றத அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாது பண்ணி பண்ணாது என்னன்னா வந்து அவங்க பேசின விஷயமும் சேர்ந்து ரெக்கார்ட் இருக்கு அவங்க நடந்து வரது மட்டும் தான் கவரேஜ் ஆகிருக்கும்னு பார்த்தா அவங்க ரொம்ப க்ளோஸ் அப்ல இருந்தாலும் அந்த பேசின விஷயமும் சேர்ந்து ஆடியோவும் ரெக்கார்ட் இருக்கு அதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்கார் அவரு விஜயனா இந்த விஷயத்தை கண்டிப்பாக நோண்டி பார்ப்பார் எங்க எங்க இருந்து எப்படி போயிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருவார் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதில் திமுக அரசு படுதோல்வி அடைந்திருக்கிறது என பேசியிருக்கிறார் அன்புமணி அது மட்டும் இல்லாமல் நாளும் பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா அதிக எண்ணிக்கையில் கொலை குற்றங்கள் வந்து நடந்து வர்றதை வந்து பார்க்குறோம் இதுக்கு உடனடியாக திமுக அரசு வந்து தீர்வு காணணும் அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு அவருடைய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நான் இது அன்புமணியோட கருத்துன்னு இல்லை இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு எல்லா எதிர்கட்சியோட கருத்தும் அதுதான் இது அவர் சொல்லிட்டேனால அவர் அவர் அது உரிமை கொண்டாட இல்லை ஏன்னா இங்கே நடக்கிற அவலம் ஓகேங்களா இங்கே ரெண்டு வகை மெயினாக நமக்கு இடையூறாக இருக்கிறது ஒரு மூணு பிரச்சனைகள் இருக்குது முதல்ல இங்கே வந்து இந்த தினசரி நடக்கிற திருட்டு பிரச்சனைகள் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது ஏன்னா வடநாட்டிலேருந்து வராங்க எந்த ஒரு கேங் வருதுன்னு சொல்கிறாங்க அவங்களுக்கு வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க சென்னையில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த நியூஸாக இருக்குது அதே மாதிரி ஈரோட்ல நடந்த சம்பவமா இருக்கட்டும் வீட்டுல வந்து இப்ப அவங்க இது அது அது செஞ்சது வந்து தமிழ் ஆளுங்களா வடநாட்டுக்காரங்களா கிடையாது நடக்குது ஓகேங்களா அந்த அந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு போலீஸ் வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கட்டமைப்பு வச்சிருப்பாங்க யார் யாரு என்னென்ன வேலைகள் பண்றாங்க அப்படின்ட்டு ஒரு தான் இருக்கும் அது மீறி இது நடக்குதுன்றப்போ வந்து எங்கேயோ லேக் ஆகுது இங்க இவங்களோட கட்டுப்பாடு எங்கேயோ மிஸ் ஆயிருக்குன்றது நமக்கு கிளியரா தெரியுது நான் போலீஸ் வந்து ரொம்பலாம் சாதாரணமாக ஒரு காலத்தில் வந்து சொன்னாங்க இல்லையா ஸ்காட்லாண்டு யார்டுக்கு ஈடான போலீஸ்லாம் இன்றைக்கி எத்தனாவது ப்ளேஸில் இருக்குன்னா நமக்கு தெரியல பட் இருந்தாலும் அவங்க கண்ட்ரோல் அவங்க கையில் இருந்த இருந்தது இன்னைக்கு அது இல்லைன்றது நமக்கு கிளியராக தெரியுது நான் சொன்னது திருட்டு விஷயம்ன்றது மொதல் விஷயம் அதை விட அடுத்த ரெண்டு விஷயம் இன்னும் டேஞ்சராஸான விஷயம் அதில் ஒன்றும் முதல்ல பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான பாதுகாப்பு நம்ம வந்து வெளியே தெரிகிற விஷயம் ரொம்ப கம்மி சார் ஓகேங்களா நிறைய பேர் வந்து அவங்களுக்கு பாதிக்கப்படன்றனாலே வெளியே சொல்கிறது கிடையாது பாதிப்பு விஷயங்கள் வந்து ஃபைல் கூட ஆகுறதுல எஃப்ஐஆர் கூட ஆகுறதில்லை அப்படி எஃப்ஐஆர் ஆனாலுமே மிரட்டல் வந்து அந்த எஃப்ஐஆரை வாபஸ் வாங்குற கேஸை கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறதுலாம் நடக்குதுங்க ஓகேங்களா இப்போது வந்து ஏடிஎம்கே வந்து அந்த அரக்கோணத்தில் நடந்த ஒரு விஷயத்த கொண்டு வந்து முன்னே வச்சாங்க அரக்கோணத்தில் ஒரு கல்லூரி மாணவிக்கு நடந்த விஷயத்த அதில் வந்து டிஎம்கே லிங்க் ஆகிருக்கிறனால அந்த விஷயம் வெளியே கொண்டு வந்தாங்க ஃபைன் அவங்க கொண்டு வந்து தப்பு சரின்றதுக்குள்ளே நம்ம போகணும் அது நடக்குது அட்ரஸ் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி எல்லா மாவட்டத்துலையுமே நடக்குது ஆனால் அதில் வந்து எந்த கட்சிக்காரங்க இருக்காங்கன்றது ஆனால் நடக்குது கட்சிக்காரங்க இருந்தால் தான் அது வெளியே வரணுன்ற அவசியம்லாம் கிடையாது ம பெண்களுக்கான பாதி பாதிப்பு நடந்துக்கிட்டே தான் இருக்குது அது வந்து எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு ரேப்புன்ற ஒரு ரேப்பு அந்த மொலசேஷன் அந்த மாதிரிலாம் ஒரு சின்ன யூவிட்டைங்க இருந்தாலும் சரி சார் அந்த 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 காலத்தை நம்ம கடந்து வந்துட்டு இருக்கோம் அந்த இப்போது புதுசாக சட்டம் போட்டிருந்தா கூட அது எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணப்பட்டதுன்னு இருக்குது இவங்க இவங்க என்ன முன்னாங்க நாங்கள் சட்டசபையில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பொண்ணை அஞ்சு நிமிஷம் மறைச்சி பார்த்தாலும் நாங்கள் கேஸ் போட்டுருவோம்னு சொல்லலாம் சட்டம் ஏற்றினா அது பெரிய விஷயம் கிடையாது அது எந்தளவுக்கு ஃபாலோ பண்ணுறாங்கன்னு இருக்குது மூணாவது முக்கியமான பெரிய பிரச்சனை என்னென்னா கம்யூனல் கிளாஷஸ் த எப்பமே வந்து தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவாக இருக்கும்ன்ட்டு நம்ம சொல்லுவோம் ஆனால் இங்கே நீங்கள் சவுத் ஆஃப் தமிழ்நாட்டில் இப்போது ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்யூனல் கிளாஷஸ் நடக்குது அது அங்கே இருக்கிறவங்களே வந்து ஒவ்வொருத்தருக்கிட்டே ஒரு கருத்து இருக்குது நீங்கள் அதை விசா நீங்கள் டவுன் லைன் போய் விசாரிக்கும் போது தெரியும் கம்யூனல் கிளாஷஸ் நிறைய நடக்குது ஜாதி பிரச்சனைகள் நிறைய நடக்குது சண்டைகள் நிறைய நடக்குது அதை வந்து கவர்மெண்ட் அட்ரெஸ் பண்ணணும் இல்லை நாளைக்கு இது பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சிடும் இதில் முக்கியமாக வந்து பாதிக்கப்படுறது யாருங்கன்னா ஸ்கூல் பசங்க அவங்களுக்கு அந்த ஜாதியோட வன்மம் வந்து அது எப்படி ஏறிச்சு அவங்க வீட்டில் அதை பார்த்து எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு புரியல அது மண்டையில் ஏறி போய் வெட்டுறது ஐயோ அதெல்லாம் கொடுமுங்க அதெல்லாம் ஒரு பக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டுருக்கு இது அன்புமணி அட்ரஸ் பண்ணியிருக்கார் ஓகேங்களா இதை அட்ர அவர் அட்ரஸ் பண்ணி அவர் அட்ரஸ் பண்ண நல்ல விஷயம்தான் கட்சியில் இருக்கிற வேலையும் அவர் அவங்க கட்சியில் இருக்கிற விஷயத்த முதல்ல முடிச்சுட்டு வந்தால் பெட்ருன்னு நான் நினைப்பேன் அது அதை முதல்ல முடியுங்க ஏன்னா வந்து அதில் பிரச்சனை என்னென்னா அவங்களோட அவங்க ரெண்டு பேர் அப்பா பிள்ளைக்கு மட்டும் ஒரு பிரச்சனை கிடையாது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கட்சியவே ஒரு சொப்பு சாமானாக வந்து விளையாடிட்டுருக்காங்க வச்சுங்களா யாரும் இவர் போஸ்ட் விட்டு தூக்குவார் திருப்பி அவர் போடுவார் இல்லை இவர் போடுவார் அவர் தூக்குவார் இதே வேலையை தான் போயிட்டுருக்கு அந்த கட்சியில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது இந்த கட்சிக்கு வாக்களித்த மக்கள் இருக்காங்களே அவங்களாம் ஒன்றும் பைத்தியக்காரங்க கிடையாது இப்போ இந்த எலெக்ஷனில் வந்து அவங்க யார் கூட கூட்டணிக்கு போனாலும் அது நெகட்டிவாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு அது ஏடிஎம்கே அடிச்சுக்குதுன்னா அது வேறு அந்த கான்செப்டே வேறு தலைமை வந்து டோட்டலாக வேறு வேறு ஆளுங்க அவங்க வந்து அந்த ஃபைட் பண்ணி வரணும்னு நினைக்கிறாங்க இங்கே கூட இருக்க சண்டை இவர் அன்புமணி தான் பார்த்துக்கணுன்ட்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் கொண்டு வந்ததே பெரியவர் தான் இப்போ இன்னைக்கு அவரோட செயல்பாடு சரியில்லைன்னு சொல்லிட்டு திருப்பி கட்சியை கண்ட்ரோல் கொண்டு வரணும்னு நினைக்கிறார் அவரோட எண்ணம் தப்புக்கு தப்பு நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா இவரோட த தலைமை ஆளுமை ஒன்றும் அவ்வளோ சிறப்பாக இல்லைன்றது ரிசல்ட்டுக்கு ப்ரூவ் பண்ணுது ஆனால் அதுக்காக வந்து கட்சியை சொப்பு சாமான மாதிரி வச்சு விளையாடுறது இட்ஸ் நாட் குட் புஷியானந்தை தவிர்த்து தாவேக்காவில் வந்து பார்த்திங்கன்னா அவரை மீறி எந்த ஒரு அதிகாரத்துக்கும் யாரும் வர முடியாது அப்படிங்கிற ரீதியில் தான் பல விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுது பத்திரிகை செய்திகளும் தொடர்ந்து அது மாதிரியான விஷயங்கள் எழுதி வர்றாங்க குறிப்பாக காளியம்மாள் வந்து வரணும்னு நினைச்சாங்க ஆனால் வர முடியல அப்புறம் மருதாளராஜ் வந்து வரணும்னு நினச்சாரு ஆனால் வர முடியல அதற்கு எல்லாமே முட்டுக்கட்டையாக இருப்பது புஷி ஆனந்த் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளை பல விமர்சகர்கள் வந்து வைக்கிறாங்க ஏன் புஷி ஆனந்த் வந்து தன்னை மீறி யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு நினைக்கிறார் என்ன காரணம் பிளாக்காக அப்படி சொல்லலாம் ஓகேங்களா இதில் வந்து லக்கின சொல்கிறது அவர் ஆரம்பத்துலேருந்தே அதாவது இன்னை மன்ற மன்ற காலத்துலேருந்தே வந்து பேர் டாப் பொசிஷன் அவரோட இடத்துக்கு ஆபத்துன்னு அவரே முதல்ல நினைக்க மாட்டார் ஓகேங்களா எப்படி நினைக்க அவர் ஆபத்துன்னு எங்கே நினைக்கலாம்னா விஜயனா நினச்சாருனா அந்த இடம் கிடையாதுன்றது அவருக்கு தெரியும் ஓகேங்களா மற்றபடி வந்து மற்றவங்களால் ஆபத்து அந்த மனநிலைமே அவர் ட்ராவல் பண்ணுற டைப் கிடையாதுன்னு இப்போ நம்ம வந்து ஜென்ரலாக பேசணும் ஓகேங்களா அதுக்கான அவசியம் கிடையாது இப்போ வந்து ஆதவுக்கு போஸ்டிங் போடும்போது கூட வந்து விஜயனாவோட அறிக்கையில் தெளிவாக என்ன போட்டிருக்கு பொதுச் செயலாளரோட அறிவுறுத்தல் வெளியில் நடக்கணும் அப்படின்ட்டு தான் ஆதவுக்கே போஸ்டிங் போடும் போது அந்த எட்லேயே இருக்கும் ஸோ வந்து அது பை டிஃபால்ட் கண்ட்ரோல் அவர் கையில் அதாவது அந்த க பார்ட்டியில் சக்ஷரோட கண்ட்ரோல் அவர் கையில் கொடுத்துருக்கு ஏன் அப்படின்னா அதை வந்து மெயின்டைன் பண்ணணுன்ட்டு ஆனால் வெளியிருக்கிற அரசியல் விஜயனா பார்த்துக்கிறாரு உள்ள இருக்க அரசியல் ஒருத்தர் மெயின்டைன் பண்ணணும் இப்போ வந்து காளியம்மாள் உள்ள வந்து ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும் யார் வந்து ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும் இல்லை நிறைய இதுக்குள்ளேயும் அரசியல் இருக்கு நீங்கள் அது வந்து இவர் மேலே ஆக்சுவலாக திரும்புறது அது வந்து இந்த பிள்ளையாருங்குவாங்க இல்லையா ஊருக்கு பிள்ளையார் இவர் தான் அப்படி அந்த மாதிரி வந்து கதை விஜயனா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான டெஸ்ட் வைப்பர் நம்ம உண்மையிலேயே என்ன கெப்பாசிட்டி நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம் என்ன வேலைக்காக வந்திருக்கிறோம் அப்படின்லாம் பார்ப்பார் அது வந்து சும்மாலாம் எடுத்து யார் வந்தாலும் உள்ளே சேர்த்துக்கோங்க அப்படின்னு இங்கே ஒன்றும் வறுமையிலலாம் இல்லை ஆள் இல்லாமலாம் கிடையாது ஆனால் வந்து நிற்கிறாங்கன்னா அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அதே சமயம் அவங்களோட கெப்பாசிட்டி என்ன அவங்க உண்மையிலே வந்து நம்ம கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுவாங்களா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அந்த டெஸ்டிங்லாம் இருக்குது பேக்ரவுண்டில் அது நடக்கும் அதுக்கு அது வரைக்கும் அந்த மீன் கேப் அதே மாதிரி வந்து பயணம் சுற்றுப்பயணம் போகும்போது இணைச்சிக்கலாம் நிறைய பேர்ன்ற ஒரு ஐடியாலஜினையும் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க ஓகேங்களா அந்த அது அந்த அந்த வெள்ளத்தோட வெள்ளமாக மக்கள் வந்து சேரட்டும் அப்படின்றதுக்காகவும் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்குது இருக்கு இதுக்கெல்லாம் வந்து முக்கியமான ரீசன் ஹோல்ட் பண்ணதுக்கு காரணம் அவங்க கட்சியோட நிர்வாகிகள் வந்து அதாவது மன்றத்தில் இருந்தவங்களுக்கு தான் மேஜர் மெயின் போஸ்டிங் பார்ட்டியோட மெயின் பாடியோட போஸ்டிங்ஸ் வந்து அவங்க மன்றத்தில் இருந்தவங்களுக்கு இம்பார்டன்ஸ் தரத்துக்காக வெளியிருந்து வரவங்களுக்கு ஒரு ஹோ ஒரு ஹோல்டு போட்டுருந்தது அந்த ஹோல்டு இருந்தனால இவங்கெல்லாம் உள்ளே வர முடியாததுனால அந்த மாதிரி ஒரு பிம்பம் உருவாகியிருக்கு மற்றபடி வந்து அவருக்கு அந்த இன்சக்யூரிட்டி இருக்கும்லாம் நான் பார்க்கல அது தேவையும் கிடையாது அவருக்கு இவங்க எல்லாருமே ஒன்றா தான் வெளியே இருக்க ஸ்பெக்குலேஷன்ஸ் தான் அப்படி இருக்குது உட்கட்சியில் வந்து அதாவது சொல்லுவாங்க ஒரு இங்கே விஜயனோட இடத்துக்கு யாரும் போட்டி கிடையாது புஷியன் இடத்துக்கு வந்து போட்டின்னா அது இன்றைக்கி தேவையில்லாத வேலை இன்றைக்கி இன்னும் எலக்ஷனுக்கு ஒரு வருஷம் தான் இருக்குது ஓகேங்களா அதை நோக்கி தான் எல்லோருமே ட்ராவல் பண்ணுவாங்க இன்றைக்கி அந்தனா அவரோட இடத்த காலி பண்ணி அந்த ஒரு அரசியலாக பண்ணி அப்படி வரணும்னு நினைக்கிறவங்க நினைக்கவும் மாட்றாங்க விஜய் நடத்தியது தான் ரோட் ஷோ நீங்கள் நடத்தியது வந்து காமெடி ஷோ அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரை டேரெக்டாக வந்து இந்த டிவிக்கு நிர்வாகிகள் தொண்டர்கள் அட்டாக் பண்ணி விமர்சனம் பண்ணுற வந்து பார்க்குறோம் ஏன் இது மாதிரியான ஒரு விமர்சனம் வந்து ஆக்சுவலாக விஜய்னாவும் ரோட் ஷோலாம் பிளான் பண்ணலை அது நேச்சுரலாக நடந்தது ஆனால் அதை பார்த்து இந்த இதோ பார்த்து யாரோ சூடு போடணும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இந்த வாத்தி நான் வந்து சொல்லக்கூடாது தான் ஆக்சுவலாக இதை சொல்கிறது வந்து சின்னவருக்கு சொல்கிறேன் புலியை பார்த்து ஏதோ சூடு போட்டுச்சுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அவர் கோயம்புத்தூர் போனார்னு இவர் பின்னாடியே போனார் இவர் இதுக்கு போ என்ன சொல்கிறது மதுரைக்கு போனார் பின்னாடியே வந்து இவ்வளோ பெரிய விஷயம் பிளான் பண்ணி அதிலலாம் அது ஏன் காமெடி ஷோன்னு வந்து இவங்க அது பிளண்ட்டாக மீன் பண்ணுறாங்க அப்படின்னா பதினேழு கிலோமீட்டர் யாராவது ரோட் ஷோ நடத்துவாங்களா சார் பதினேழு கிலோமீட்டர் யாராவது நடத்துவாங்களா ஒரு ஒரு அது முதலமைச்சர் சார் அவருக்கு செக்யூரிட்டி த்ரெட்சு இருக்குது இந்த விஷயம்லாம் இருக்கு அவர் போகிற ரோடு அந்த பதினேழு கிலோமீட்டரும் அஞ்சு மணி நேரம் ரோடை பிளாக் பண்ணியிருக்காங்க அங்கே இருக்கிற மக்களோட நிலமை என்னென்னு யோசிக்கணும் இங்கே இவர் வந்து ஷோ காட்டுறதுக்காக வந்து ஜனத்தை கஷ்டப்படுத்துறாரு அதாவது விஜயனோட இது வந்து மக்கள் வந்த வெள்ளம் இவங்க வந்து யாரும் கூப்பிட்டு வரல ஓகேங்களா விஜயானோடய இதில் வந்து யாரையும் கூப்பிட்டு வரல அவங்க மக்களாக வந்து திரண்டு வந்து வராரு அப்படின்னு சொல்லி பார்க்க வர்றது அதுக்கு வந்து போலீஸ் வந்து லேட்டராக பாதுகாப்பு கொடுத்தாலும் இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக ரூட்டை சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் நீங்கள் வந்து விஜயனா ரோட் ஷோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து விஜயனா போயிட்டு இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து ஜனம் போயிட்டு இருந்தது இங்கே ஸ்டாலின் அவர்தல் அந்த மாதிரி கிடையாது டோட்டல் ரோடே ஃபுல்லாக பிளாக் அந்த பதினேழு கிலோமீட்டர் ரோடு ஃபுல்லாக ஸ்டெச்சு ஃபுல்லாக வந்து போலீஸ் ஃபுல் கண்ட்ரோலு அதுக்கான கிளையை கிளை ரோடுகள் முன்னு கொண்டு பிளாக் பண்ணப்பட்டிருக்கு ஃபுல்லாகவே டைவர்ஷன் தான் எல்லாத்தையும் டைவெர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி தான் அனுப்பிச்சுருந்தேன் அந்த ஒரு இன்னல்கள்லாம் ஃபார்ம் அதுவும் வந்து நீங்கள் பகலில் பண்ணாமல் சாயங்காலம் பண்ணுறதுக்குலாம் காரணம் இருக்கு உடம்பு செட் ஆகாது அவர் வயசு இந்த இதெல்லாம் தேவையானது தான் கேள்வி ஏன் பண்ணணுன்ற அப்படின்னு பண்ணணுன்ற ஒரு இது அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் நம்ம உங்களுக்கு எல்லாருக்குமே அதை பற்றி விவாதிச்சுட்டு இருந்தாங்க ஆக்சுவலாக அந்த விஷயத்தை விவாதிக்கணும் நம்ம வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கும் நம்ம ஊரில் சாக்கடை ஓடுதுன்னு எல்லாேருக்குமே தெரியும் அதோட தான் நம்ம இருக்கோம் ஓகேங்களா அதே கொசுல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அது இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் அது இருக்கிற உண்மை முதலமைச்சர் ஒன்றும் ஃபாரின்லேருந்து வரல ஓகேங்களா அவருக்கு வந்து இங்கே இருக்கிற கஷ்டங்கள்லாம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போது ட்ரம்ப் ஒரு மோது திரை போட்டு மூடுறாங்க அந்த மாதிரி பண்ணுன்ற அவசியம் கிடையாது அதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது அது அட்லீஸ்ட் சரி செய்ய பார்க்கணும் இல்லைனா வந்து அதை அப்படியே விட்டுடணும் இப்போது முதலமைச்சர் வந்து எங்கள் வேசர் படையில் இருக்கும்போது எங்கள் ஏரியாவில் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க இந்த நியூஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க அந்த தெருவு வந்து அங்கே வந்து ஒரு அது அந்த இடம் நடந்தது வந்து ஒரு குளம் கோயிலுக்கு சொந்தமான ஒரு குளம் மண்ணை ரொப்பி குளம் அது குளமாக இருந்தது அது அப்படியே வந்து நாலு வந்து அப்படியே காஞ்சி போச்சு இவங்க கார்ப்பரேஷன் எதாவது வேலை நடக்கும்போது அப்பப்போ லாரி லாரியாக வந்து ரப்பிஸை கொட்டுவாங்க நாலு அப்படியே ரொப்பினாங்க இன்றைக்கி அந்த மீட்டிங் நடத்தும் போது அந்த இடத்த ப்ராப்பராக ரெடி பண்ணி கிரௌண்டாக மாற்றி ரெடி பண்ணி அதுக்கு அந்த ஸ்டேஜ் செட்டப் இதெல்லாம் யார் பண்ணணும் கவர்மெண்ட்டோட செலவு நடக்குது ஓகேங்களா இவர் வந்து டான்ஸ் ஆடுறத பார்க்குறதுக்காக கவர்மெண்ட் செலவில் அதெல்லாம் நடக்குது ஒரு ரோடு அந்த ரோடு வந்து ஒரு சிமெண்ட் ரோடு உடச்சி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க ஃபுல் ரோடுக்கு அந்த ரோடு இப்போ எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னா கரெக்டாக அந்த என்ட்ரி இருக்கு இல்லையா அந்த என்ட்ரி வரைக்கும் சிமெண்ட்டு போட்டு மூடிட்டாங்க அதுக்கப்புறம் வந்து அப்படியே தான் இருக்குது அந்தளவுக்கு தான் ஒரு வேலைப்பாடுகள் இருக்குது இது இப்படி ஒரு குறைபாடு இருக்கிற ஒரு கவர்மெண்ட்டு அப்படி ஒரு விளம்பரம் பண்ணி என்ன பா சாதிக்க போகிறாங்கன்னு இருக்குது இதெல்லாம் ஃபைன் சார் அங்கே வந்த கூட்டம் இவங்க வேனில் டாடா ஏஸில் மக்களை வந்து என்ன சொல்கிறது ஆடை ஏற்றிட்டு வர மாதிரி ஏற்றின்னு ஆடு மாடை ஏற்றிட்டு வர மாதிரி ஏற்றின்னு வந்து அடைச்சி நிற்க வச்சு அதுவும் கை கூட காட்ட மாட்டுறாங்க அவங்க பாவம் டயர்டாக நிற்கிறாங்க ஏன்னா கா எவ்வளோ நேரம் நின்று நிற்பாங்கன்னு தெரியல மதியானம் நின்று நின்றுப்பாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு ஓகேங்களா இவர் தான் கை தூக்கி காட்டுன்னு மக்கள் பார்த்துன்னா அப்படியே நின்றுக்கிறாங்க எப்படா போவேன் நாங்கள் எப்படா வீட்டுக்கு போய் சேரதுன்ற ஒரு மனநிலை அங்கே நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த அரசியல் விள விளம்பரம் வந்து தேவை தேவையற்றது ஒருத்தர் அதுக்கு வந்து நேச்சுரலாக ஒருத்தருக்கு வருதுன்னா அது அவரோட பவர் அவரோட அவருக்கு இன்னைக்கு வருது நாளைக்கு அது என்ன நலம்ன்றது நாளைக்கு பார்த்தா தான் தெரியும் அதை நீங்கள் ரெப்ளிகேட் பண்ணணும்னு சொல்லி பண்ணுறது அசிங்கமாக இருக்குது உங்கள் வயசு உங்கள் அனுபவத்துக்கு அது அசிங்கமாக இருக்குது அதே மாதிரி நீங்கள் அந்த இதுலேயும் மீட்டிங்கில் சொன்னதும் சரி மீட்டிங்கில் வந்து எனக்கு அரசியலை தவறு எதுவுமே தெரியாதுன்னு சொன்னார் நான் அந்த ஒரு விஷயத்த மட்டும் நான் ஒத்துப்பேன் ஏன்னா வந்து இவருக்கு இவரோட பதவியை காப்பாற்றிக்கணும் அந்த அரசியல் வந்து தவிர வேறு எந்த அரசியலையும் இவருக்கு தெரியாது மக்களுக்கு என்ன நலன் தேவை அப்படின்னு ஆரம்பிக்கிற திட்டங்கள் ஐ ஐஏஎஸ் அதிகாரிங்க சொல்கிறாங்க தேர்தல் வாக்குறுதில் ஒன்று ரெண்டு கொடுத்துருக்குன்னா அதை வச்சு ஆரம்பிச்சிடுது அது போய் மக்களுக்கு சேர்ந்ததா இல்லையா அந்த ஃபாலோ அப் மெக்கானிசம்லாம் கிடையாது ஓகேங்களா நான் நேற்று கூட ஒரு காணையில் பேசமோ சொல்லியிருந்தேன் ஒரு ஒரு பார்க்கிங் ஃபெசிலிட்டி ரெஃப்ரன்ஸ் பண்ணி மூடி மூடிருக்கு ஓப்பன் பண் பட்டன் நம்பிக்கை ஓப்பன் பண்ணியாச்சு இருக்கு இப்படி ஒரு கவர்மெண்ட்டை ரன் பண்ணிவிட்டு விளம்பரத்துக்கு மட்டும் மேஜராக செலவு இருக்க கவர்மெண்ட் வந்து மக்கள் புறக்கணிச்சிருவாங்க அதுக்கு முதல் கட்டமாக இந்த ரோட் ஷே ஒரு எக்ஸாம்பிள் ரெண்டாவது வந்து அந்த நடந்த மீட்டிங்கில் இவர் பாட்டுன்னா அரை நேரம் பேசுகிறாரு அங்கே இருக்கிறவங்களாம் தூங்கி வைங்கிறாங்க எப்போ முடியும் அதாவது அவங்க நிர்வாகிகளை அந்த ஜெயிக்கணுன்ற எண்ணம் நிர்வாகிகளுக்கே இல்லை ஏன்னா ஒரு ஆரவாரம் இருக்கும்ல சார் ஒரு மீட்டிங்னா ஒரு பேசுகிறார் ஒரு தலைவர் பேசுகிறாருன்றப்போ அதுக்கான ரிட்டன் ஒரு ஆரவாரம் இருக்கும் அது எதுவுமே இல்லை எல்லாம் சத்தப்பாம்பு மாதிரி இப்படியே இருக்கிறாங்க எப்படா முடியும் அப்படின்ற மாதிரி அது கூட ஒரு முதல்வரால் அந்த பல்ஸை கூட பிடிக்க முடில பிடிக்க முடியாமல் வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நம்ம தான் சிஎம் ஆகும் நான் தான் சிஎம் ஆகும்னு சொல்லி நினைக்கிறாருன்னா அது அவர் நிலைமை நினச்சா பதிதாகமாக இருக்குது சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் வந்து இருக்கின்றன இப்போவே வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசுக்கு எதிராக திமுகவுக்கு எதிராக பலர் வந்து பொய் பரப்பவர்களை வந்து அள்ளி வீசுவாங்க சோசியல் மீடியாலே வந்து பேசிகிட்டு இருப்பாங்க இது எல்லாமே எதிர்த்து களமாட வேண்டிய தேவை வந்து ஒவ்வொரு திமுக தொண்டனுக்கு இருக்குது அப்படிங்கிறத பேசியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதுதான் சொன்னேன் என்ன நடக்குது நிலவரும் கூட பல்சு பிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறாரு அப்படின்ட்டு ஐஏஎஸ் அதிகாரிங்க சொல்லுவாங்க சார் இங்கே நல்லா இருக்குது சார் எந்த பிரச்சனையும் கிடையாது சார்ன்னுவாங்க நிஜம் என்னன்றது இப்போ பார்த்தா தான் தெரியும் இங்கே வந்து ரெண்டாயிரம் இரநூத்தி முப்பத்தாலு தொகுதியில் இருக்கிற நிர்வாகிகளோட நான் டைரெக்டாக வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா அது நடக்குதான்னு ஒரு கேம்பெயின் போகிறதா சொல்லியிருக்காரு இல்லை கேம்பெயின் போகிறதுக்கு முன்னாடி நான் இங்கே அறிவாலயத்தில் மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு இவங்களை எல்லாரையும் நான் நேரில் மீட் பண்ணுறேன் அலுவலகத்தில் சொல்லியிருக்காரு அது நடக்குதான்னு பார்ப்போம் முதல்ல அதுவே நடக்காதுன்ற முழுசாக நடக்காதுன்றேன் மே அதிகபட்சம் மாவட்ட தலைவரை சந்திக்கலாம் அதுக்கு மேலெலாம் போகவே போகுது மக் அவங்களோட அவங்க கூட என்ன பிரச்சனை எடுத்துகிட்டு வருவாங்க அண்ணா கச்சுவலி இவர் இந்த பிரச்சனையை பண்ணுறாருன்னு இவர் கொஞ்சம் ஓரம் கட்டினா இந்த எலெக்ஷனில் ஃபேஸ் பண்ணலான்னு இந்த மாதிரி தான் பிரச்சனை கொண்டு வருவாங்க மக்கள் என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க மக்களோட கருத்து என்னன்றதை அவங்களுக்கு போய் சேரவே இல்லை அவர் ஏதோ அந்த தூரத்தில் இருக்கார் ஆனால் இவர் ஒரு இல்லை மக்களோட மக்களாக கனெக்ட் ஆகி இருக்கும் தானே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எம்பி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் அடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தல் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் அப்புறம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலும் தொடர் வெற்றிகளும் திமுக பெற்றிருக்கு அது வந்து திமுக வெற்றி பெற்றது அவங்க அவங்க வேணுன்றதுக்காகலாம் கிடையவே கிடையாது ஓகேங்களா பாஜக தான் ஓகேங்களா டுவெண்ட்டி ஒனில் என்ன பெரிய வெற்றியில் ஜெயிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா பத்து வருஷமாக வந்து ஏடிஎம்கே ஆட்சில் இருந்தது இது ஏடிஎம்கே சப்போர்டுக்காரெலாம் பேசல பத்து வருஷமாக ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்தது அவங்க மேலே எவ்வளோ ஆன்டி கம்மிச்சி இருந்திருக்கோம் இவங்க ஜெயிச்சது வந்து அப்படியே டிராஸ்டிக்கெலாம் அவங்கள ஸ்வீப் அவுட் பண்ணிட்டு ஜெயிச்சாங்களா கிடையாது நீங்கள் பாராளுமன்றத்தில் ஸ்வீப் பண்ணாங்க ஏன்னா நமக்கு தெரியும் ஏ பிஜேபி ஃபேக்டர் ஓகேங்களா ஆனால் இந்த சட்டமன்றத்தில் இவங்க தான் வேணும்னு முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்வீப்பில் பண்ணியிருக்கணும் பண்ணாங்களா கிடையாது அது ட்ரை பண்ணாங்க சார் அதாவது இவர் இருக்கும்போதே க கலைஞர் இருக்கும் போதே டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேயே ட்ரை பண்ணாங்க முதல் அமைச்சர் நமக்கு நாமே இதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க அது அப்பயே ஒர்க் அவுட் ஆகலை இது இருந்தாலும் வந்து அவர் இறந்ததுக்கப்புறம் அப்புறம் அரசியல் பண்ணி கட்சியை கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து லட்ச லட்சமாக கோடிக்கோடியாக செலவு பண்ணி ஆளுங்களெல்லாம் இறக்கி என்னென்னமோ பண்ணி வந்து ஜெயிச்சுட்டாங்க அடுத்த வாட்டி அதை காப்பாற்றிக்கணும்னு ஒரு ஆசை மனசுக்குள்ளே ஓரமாக இருக்குது அது நடக்காதுன்றது அவங்களுக்கு இன்னும் புரிய வரல கால் நால போக்கில் அந்த பயம் வந்துருச்சு இப்போ இப்போ தான் பயம் வர ஆரம்பிச்சிருக்கு அது அவங்க நாலு போக்கில் புரிஞ்சுடுவாங்க இப்போ விஜய் அவர்கள் வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு வருவாரா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு ஆனால் தாவேக்கா தரப்பில் வந்து நாங்கள் கூட்டணி இல்லை பாஜக கூட திமுக கூடேன்னு சொல்றாங்க ஆனா அதிமுக பத்தி எதுவுமே பேசாம இருப்பதற்கான அந்த ரீசன் என்ன அந்த வச்சிருக்காங்க சார் அவ்வளவுதான் சார் அந்த லைன் வந்து ஆரம்பத்திலே ஓப்பன் வச்சிருக்காங்க இது வந்து நீங்க வெறும் அதிமுக ஊழல் கட்சி இல்லையா அதிமுக அதிமுக தலைவர்கள் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எந்த ஊழல் குற்றச்சாட்டுமே இல்லை நம்ம பேசும் டெப்தான டாபிக் நம்ம பேசுவோம் நான் வந்து நான் என்ன சொல்றேன் ஏடிஎம்கேவும் தனியா வச்சிருந்தேன் டிஎம்கே பிஜேபி கூட கிடையாதுன்றது அவங்க ஸ்டாண்ட் ஏன்னா அவங்க எதிரி ஒருத்தர் அரசியல் எதிரி ஒருத்தர் கொள்கை எதிரி இது தவிர வேறு எந்த கட்சி பேருமே சொல்லலை ஓகேங்களா இன்றைக்கி பவரில் இதில் பவரில் இருந்தவங்க ஏடிஎம்கேன்றதுனால நம்ம ஏடிஎம்கே இது பண்ணுறோம் நான் வந்து இது இந்த எலக்ஷன் சாதியவாதி அமைப்புகள் எத்தனையோ இருக்குது மதவாத அமைப்புகள் எத்தனையோ இருக்குது அப்போ அது கூடலாம் வந்து விஜய் காம்ப்ரமைஸ் ஆக தயாராக இருக்காதா இல்லை நான் வந்து இவங்க ரெண்டு பேரை பற்றி பேசும்போது எதிரின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே ஆண்டவங்கன்னு சொன்னேன் ஓகேங்களா ஏற்கனவே ரூல் பண்ணவங்கன்றதுனால அதை பேசுகிறோம் இப்போ மற்ற அமைப்புகள்லாம் இருக்குது அது ஒவ்வொரு அதான் நான் சொல்கிறேன் டெப்தான டாபிக் நம்ம அதுக்குள்ளே நம்ம லெட்டராக வரும் ஏடிஎம்கேயோட டாபிக் வரும் இது நான் இந்த எலெக்ஷனே நடந்துடும் நான் சொல்லலை பட் இது என்றைக்காக தான் நடக்கும் ஓகேங்களா ஃபஸ்ட்டு விஷயம் ஏடேம் கேஸ் லீடர் டென்ட் பார்ட்டி அவங்க ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர் நோக்கி தான் போவாங்க அவங்க வாக்காளர்கள் இன்றைக்கி இதை எதிராக அதுக்காக ஒரு பிரச்சாரம் எடுத்துகிட்டு போகாமே பை நேச்சுரலாகவே அவருக்கு அந்த ஓட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஓகேங்களா தெளிவாக இவரோட சின்ன எதுன்னு கேட்டு போய் ஓட்டு போகிறவங்க இருக்காங்க இல்லை ஓட்டு போகிறோன்னு நினச்சிட்டு நான் ஆட்டோமேட்டிக்காக போய் ரெட்டைல் இல்லை போடுறவங்களும் இருப்பாங்க ஓகேங்களா நான் ரெண்டுமே இருப்பாங்க இது மொதல் விஷயம் ரெண்டாவது விஷயம் வந்து அந்த பாட்டியில் இருக்கிற தலைவர்கள் தப்பு பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் ஆமாம் அதில் மாற்று கருத்து கிடையாது ஆனால் தலைமை யார்கிட்ட இருக்குது ஒரு ஆட்சி நடக்கும்போது அந்த தலைமை யார்கிட்ட இருக்குன்றது பேஸ் பண்ணி அந்த ஆட்சி நடத்துறது ஓகேங்களா இந்த எலெக்ஷன் இது நடக்குமா இல்லையான்றது எனக்கு தெரியல பட் ஆனால் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னைக்கா ஒரு நாள் வந்து விஜயனா லீடிங் ஷேர்லையும் ஏடிஎம்கே சின்ன ஷேர்லையும் வந்து கூட்டணி வைக்கும் போது அது மாறும் ஏன் அப்படின்னா விஜயன் லீட் ஷார் இருக்கும் போது அவரோட பாயிண்ட் ஆப் வியூ ஊழல் பண்ணக்கூடாது ஐம்பத்தி ரெண்டு வருஷம் கட்சி வந்து விஜய தலைமையை ஏற்றுக்குமான்னு நான் கேட்கிறேன் அதான் சொல்றேன் இந்த எலக்ஷன்ல நடக்குமான்னு தெரியலன்ற இந்த எலெக்ஷன்ல நடக்குமான்னு தெரியல அவங்க ஒப்பனை வச்சிருக்கிறதுக்கான காரணம் வந்து லைக் என்ன சொல்றது அது அவங்களை அடிக்க வேணான்ற பாயிண்ட் ஆஃப் வியூ அவர் ஆரம்பத்திலே சொன்ன நம்ம டீசென்டான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுவோம் ஏன் டிஎம்கே டிஎம்கே கூட ஏன் கலாய்க்கிறது இல்ல திட்டுறது இல்ல நீங்க உருகா பேர் சொல்றது இல்லைன்னு சொல்லிட்டு மாறி மாறி சொல்லிக்கிறாங்க நீங்க அவங்க பேர் ஏன் சொல்றது இல்லை இவங்க பேர் சொல்றதுன்னு சொல்லிக்கிறாங்க அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அது அடிக்கணும்னா தினம் தினம் அடிச்சுனே இருக்கிறதுல என்ன ஒரு பாயிண்ட் ஓகேங்களா டிஎம்கே சார் அட்டுழிங்களை சொல்றதுக்கே நமக்கு நேரம் பத்தல இதுல ஏடிஎம்கே வேற அடிச்சு என்ன பண்ண போகுது கடும் காய்ச்சல் மற்றும் தொடல் இருமல் காரணமாக வந்து மருத்துவர்களின் ஆலோசனைப்படி வந்து ஓய்வு எடுக்க ஓய்வு கொண்டு இருக்கிறார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இது வந்து ஏன் பொது வெளியில் கிரிட்டிசிஸ் ஆகுது இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தார் அவங்க அப்பா டெல்லிக்கு போகும்போது ஒரு நாள் வந்து ஒரு ஏழு டிஎன்ட் அட்டன் பண்ணார் அதுக்கு முன்னாடி பதினஞ்சு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தார் அதே தான் பண்ணிட்டு இருந்தார் இப்போ அது ஓப்பனாக வெளியே வந்திருக்கு இது கிரிட்டிசிசம் ஆகணும்னா ஃபர்ஸ்ட்டு ரெண்டு விஷயம் காரணம் ஒன்று வந்து அது கவர்மெண்ட்டோட நியூஸ் இது அதில் துணை முதலமைச்சர் பிரேக்கில் இருக்காருன்னு சொல்கிறது வேறு கழகத்தோட இளைஞரை செயலாளர் பிரேக்கில் இருக்கிறாருன்னு கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் நியூஸில் வரணுமா அது லாஜிக்கல் திங்கிங் தானே அது அந்த அறிவு கூட அவங்களுக்கு இல்லாமல் போயிருக்கின்றது பாயிண்ட் ரெண்டாவது பாயிண்ட் வந்து அவர் ஆல்ரெடி ரெஸ்ட் மோடில் தான் இருக்கார் சண்டை மோடில் இருக்கார் இவருக்கு இதை கொடுத்ததுக்கே இடிஎத்தை வந்து வீட்டில் விட்டு விட்டார் இதில் இதுக்கு மேலே வேணும்னு கேட்குறார் இல்லைங்களா இதெல்லாம் நடக்க க நடக்கிற காரியமாக ஸ்டாலினுக்கு வந்து அரசியல் தெரியும் சார் ஏதோ வீட்டில் கேட்டால் பிள்ளையாச்சின்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணும் இதுக்கு மேலாம் அலோவ் பண்ண மாட்டார்